நெல்லை சந்திப்பு பகுதியில் அரசு பேப்பர் நிறுவனத்தில் பேப்பர் ஏற்றி வந்த லாரி சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கி விபத்துக்கு உள்ளான நிலையில் விபத்தில் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாக இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டத்தில் பேப்பர் ஏற்றி வந்த லாரியானது சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கி விபத்திற்கு உள்ளாகியிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த விபத்தில் மூன்று லோடு ஆட்டோக்கள், இரண்டு இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், வணக்கம். இந்த விபத்திற்கான காரணங்கள் என்னவாக சொல்லப்படுகின்றது? விபத்தில் யாருக்கேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றதா? முழுமையா பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் செல்லக்கூடிய சாலையில இந்த கரூரில் இருந்து தமிழ்நாடு அரசு பேப்பர் நிறுவனத்திலிருந்து பேப்பர் ஏற்றி வந்த சரக்கு லாரி ஒன்று அந்த ரயில்வே திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் செல்லக்கூடிய சாலையில் சென்றது. சென்றபோது திடீர் என்று லாரி சென்று கொண்டிருந்த போதே சாலையில் மிகப்பெரிய அளவிலான பள்ளம் ஒரு மூன்று அடிக்கு ஆழத்திற்கு கீழே ஏற்பட்டு அப்படியே அந்த லாரியானது ஏற்றி வந்த சரக்கோடு அந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. பள்ளத்தில் கவிழ்ந்த நேரத்திலேயே அப்படியே அருகில் எப்போதும் நிற்கக்கூடிய லோடு ஏற்றக்கூடிய மூன்று ஆட்டோக்கள் மீது அந்த லாரியானது சரிந்தது. அதே வேளையில் அங்கு சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இரண்டு பேர் மீதும் இந்த லாரியானது சரிந்தது. இதில் ஒருவருக்கு காலில் முறிவு ஏற்பட்டு அவர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மற்றவர்கள் அந்த லோடு ஆட்டோவில் இருந்தவர்கள் அங்கிருந்து லாரி கவிழ்வதை கண்டு அந்த பள்ளத்தில் சரிந்து கவிழ்வதை கண்டு உடனடியாக அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்கள். மற்றொரு நபரும் இருசக்கர வாகனத்தில் வந்தவரும் தப்பி ஓடி இருக்கிறார்கள். இந்த சாலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பள்ளத்தில் அது சிக்கி இருப்பதால் ஒரு ஒரு சைடாக அது ஒரு ஒரு நிலையில் சாய்ந்து இருக்கக்கூடிய நிலையில இன்னும் அந்த லாரியானது நின்று கொண்டிருக்கிறது. இன்னும் அது மீட்கப்படாத ஒரு நிலை இருக்கிறது. குறிப்பாக கடந்த சில தினங்கள் சில மாதங்களுக்கு, அதாவது கடந்த டிசம்பர் மாதம் திருநெல்வேலியில் மிகப்பெரிய அளவில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் நீரில் மூழ்கியது. அந்த நேரத்தில் ஏற்பட்ட அரிப்பின் காரணமாக இந்த சாலையின் அடிப்பகுதியில மிகப்பெரிய அளவிலான அரிப்பு ஏற்பட்டு இருந்திருக்கிறது. இன்று காலையிலிருந்தும் கூட திருநெல்வேலி மாநகரினுடைய பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்தை தாண்டி மிதமான மழையும் பதிவானது. இந்த இருவே இந்த காரணங்களை உள்ளடக்கி இந்த மிகப்பெரிய பள்ளம் திடீரென்று ஏற்பட்டிருக்கிறது. சரக்கு லாரியினுடைய அதிக அழுத்தம், அந்த பாரம் காரணமாக ஏற்கனவே அடிப்பகுதியில் அரிப்பு அரிப்பு ஏற்பட்டிருந்த அந்த சாலை இன்று முழுமையாக உள்வாங்கி அந்த பள்ளம் ஏற்பட்டு லாரியானது கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது.
இன்னும் மீட்பு பணிகள் அதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையாக லாரியானது மீட்கப்படாத ஒரு நிலையும் இருக்கிறது. இதே போன்று திருநெல்வேலி மாநகரனுடைய பல்வேறு பகுதிகளிலும் சாலைகள்ல ஆங்காங்கே அரிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இன்னும் தொடர்ச்சியாக வெளிப்பட வாய்ப்புள்ளது. இதே போன்று விபத்துக்கள் ஆங்காங்கே ஏற்படலாம். ஏற்கனவே பாளையங்கோட்டையில் ஒரு பள்ளம் ஏற்பட்டு அங்கும் மாநகராட்சியின் சார்பில் நடவடிக்கைகள் ஏற்பட்டது. இதையும் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்யணுங்கிறது பகுதி மக்களினுடைய கோரிக்கையா இருக்கு.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.